இயக்குனர் மாயோன் சிவா தொரப்பாடி இயக்கத்தில் எம் செல்வகுமார் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கன்னி. இப்படத்திற்கு செபாஸ்டியன் சதீஷ் இசையமைத்திருக்காரு. இதுல அஸ்வின் சந்திரசேகர், மணிமாறன், தாரா கிரிஷ், ராம் பரதன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கன்னி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இயக்குனர் மாயோன் சிவா தொரப்பாடி. தொரப்பாடிங்கிறது அவருடைய சொந்த ஊர். ஊர் பாசத்தில் தன் பேரோட ஊரையும் சேர்த்துருக்காரு. இங்கே பேசும்போது சொன்னார், கேமராமேனை கன்னி அப்படின்னாரு, மினிஸ்டர் கன்னி அப்படின்னாரு, அவரையும் தான் கன்னி சொன்னார். எல்லோரும் கன்னி கன்னி அறிமுகப்படுத்தினார். நல்ல வேளை கூல் சுரேஷை கன்னின்னு சொல்லிடல. இன்றைக்கி கதாநாயகி வரல, இன்றைக்கி கதாநாயகி அஸ்வினி வரல, அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டார் நினைக்கிறேன். ஆமாம், நல்ல வேளை டைட்டிலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும். நம்ம நிர்வாணம்னு இப்போ டைட்டில் வச்சுவிட்டு அன்றைக்கி கூல் சுரேஷ் கூப்பிட்டு வச்சுங்களேன், நிகழ்ச்சி என்ன ஆகிறது? அதனால் என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அவரை கூப்பிடணும். கதாநாயகி இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டாரு. அது பாருங்கள், ஆம்பளை பதில் உட்காரில் அவர் அப்படியா மாறிட்டார். பெண் வேஷம் போட்ட உடனே ரெண்டு பக்கமும் பெண்ணு, அவர் ஆம்பளை இல்லையா அவர். ஆமாம், அந்தளவுக்கு படத்தில் இன்னும் நடித்தவங்க இன்னும் இல்லையோ, கூல் சுரேஷுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டார். ஓகே, இருந்தாலும் வந்தோம் வாழ்த்தணும் இல்லாமல் ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க, ஒரு கெட்டப் போட்டு ஒரு செட்டப் போட உட்காந்துட்டார்ல. அது நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க, பொம்பளை வேஷம் போட்டால் ஒரு ஆம்பளை. ஆமாம், கொஞ்சம் உஷாராகவே இருக்கு ரெண்டு பேர் பக்கத்தில். நிறைய அந்த ராமன் தொடர்பாக நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ராமச்சந்திரன், ராமலட்சுமணன், ராமகிருஷ்ணன், சீதாராமன், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே வந்து புதுசாக ராம் பரதன், இந்த இது புதுசாக ஒரு காம்பினேஷன் புதுசாக இருக்குது. ஆமாம், ஏன்னா ராமன் பரதனும் சேர மாட்டாங்க அதிகமாக. ஏன்னா பரதன் நாடாளும் போது தான் ராமன் வனவாசம் போயிட்டார். இவர் ரெண்டு சேர்த்து வச்சுருக்காரு. ஓகே,
உண்மையான தம்பி பரதன் தானே, லட்சுமணன் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கூட இருக்கிற அண்ணன் தம்பி சொல்லிட்டே தெரியும்.
அதுதான் அவங்க கூட குழி வச்சுருவாங்க.
இங்கேயே இருக்கிறவனுக்கு மரியாதை செஞ்சாங்க.
உடன்பிறப்பு அப்படிங்கிறது கூட இருக்கிறது இல்லை, மனசில் இருக்கிறது தான். பக்கபலமாக இருக்கணும். கூட இருக்கிறோம்னு நினச்சிருப்போம் நிறைய நண்பரும் சரி எல்லாம் சரி, கூட இருக்கிறவங்க அதிகமாக குழி பறிப்பான். வசதியாக போச்சுல்ல, பக்கத்தில் இருக்கான்ல. இல்லை பரதன் வந்து இப்போ என்றைக்கு செருப்பு வாங்கினானோ அன்னைக்கே முடிஞ்சுச்சு. அன்னைக்கே ராமரோட உண்மையான தம்பினாயிட்டார். நிறைய அவர் ஆதங்கம் அந்த மேடையில் வெளிப்படுத்தினார். கதாசிரியராக, ஒரு இயக்குனராக, ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர் இங்கே நடிகராக்கியிருக்கு. சினிமா வந்து நம்ம ஒன்று முயற்சி பண்ணுவோம், ஆனால் உண்மையிலே சினிமா நேசித்து நம்ம முயற்சி பண்ணால் நம்ம எதை நினைக்கிறோமோ அது இல்லைன்னா கூட இன்னொரு கதவை திறந்துடும் சார். அதான் சினிமா. ஆமாம், நிறையா பேர் இருக்குது. இப்போ பாரதிராஜா சார்னா அவர் நடிக்க வந்தவர் தான். இன்றைக்கி இயக்குனர் எம்எம் ஆகிட்டார். நிறைய பேர் இப்போ நடிக்க வந்தவங்க டேரக்டராக இருக்காங்க. சினிமா நிறைய இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். உங்களுக்கு நடிகராக வந்து சினிமா ஒரு புது கதவை புது வாசலை திறந்துருக்கு. இருந்தாலும் நீங்கள் நடிகராக வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு நல்ல கதையெல்லாம் இருக்குன்னு தெரியுது. எனக்கு உங்கள் ஆதங்கம் என்றைக்கு ஒரு ஆதங்கம் வரும்போது நம்ம நல்ல படைப்பு இருக்கே, நம்மளால் டேரக்டர் ஆக முடியலையே, நம்ம சரியான ஒரு பிடிச்சி கிடைக்கலையே அப்படின்னு அந்த ஆதங்கம் வெளிப்பட்டாலே அது உங்களுக்கு நல்ல படைப்பு இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக சீக்கிரம் டேரக்டர் ஆயிருங்க சார். ஆமாம் ஆமாம், இயக்குனர் ராம் பரதன் அப்படின்னு வரணும் சீக்கிரம். அப்புறம் மணிமாறன், ஆமாம், எங்கள் நடிகர் அவர் அந்த படம் நடிச்சிருக்காரு. சிறு சிறு வேடங்களில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் பெரிய கேரக்டர் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இதுக்கப்புறம் பெரிய நடிகராக நீங்கள் உருவாயிடணும். ஆமாம், நம்மளாக போய் வாய்ப்பு கேட்குற வரைக்கும் நம்ம ஒரு மூலியமாக நடிகர் இல்லை. ஒரு படம் பார்த்துட்டு யார் இப்போ நல்லா நடிச்சிருக்காப்லையே அப்படின்னு அடுத்த இயக்குநர்கள் ப்ரொடியூசர் வந்து நம்மகிட்ட கேட்டால் தான் நம்ம வளர்ந்துட்டு அர்த்தம். இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் வளர்ந்துருவீங்க. மணிமாறன் எல்லாம் தேடுவாங்க. பாடகி மீனாட்சி இளையராஜா. ஓகே ஓகே, ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்க இந்த ஆசிரியரை பற்றி. பத்திரிக்கை ஆசிரியர் அப்படின்னா அங்கேயும் ஒரு ஆசிரியர் இருக்கார்ல, ஆசிரியர்னால அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்து தான். ஆமாம், கரெக்டாக நிறைய பேர் அங்கே பேசியிருக்காங்க, ஊடகம் ஊடகம் பேசுவோம். பத்திரிக்கை ஆசிரியரை நல்லா உயர்த்தி பேசிட்டீங்க. ஆமாம், கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.